அன்பு, நட்பு, பாசம், விசுவாசம் உள்ளிட்ட உணர்வுகள் மனிதர்களை காட்டிலும் விலங்குகளுக்கே அதிகம் உண்டு என சொல்ல தோன்றுகிறது சில சம்பவங்களை பார்க்கும்போது. அவற்றுள் ஒன்றுதான் இது. தாய்லாந்தை சேர்ந்த பாகன் ஒருவர் யானைக்குட்டி ஒன்றை பராமரித்து வளர்த்து வந்தார். அந்த யானைக்குட்டியை தனது பிள்ளைகளில் ஒன்றாக கருதி அன்பையும் பாசத்தையும் கொட்டி வளர்த்த பாகனிடம் யானைக்குட்டியும் பாச பிணைப்புடன் இருந்தது. இவ்வாறு பத்து பதினைந்து ஆண்டுகள் ஓடிவிட்டன. இப்போது யானைக்குட்டி பருவ வயதை அடைந்து பெரியதாக வளர்ந்துவிட்டது. அதே வேளையில் பாகன் பல்வேறு உடல் உபாதைகளால் மரணப்படுக்கையில் விழுந்துவிட்டார். நீண்ட நாள் மருத்துவமனையில் இருந்து சிகிச்சை பெற்றும் சிகிச்சை பலன் அளிக்காததால் அவர் தனது இறுதி நாட்களில் உள்ளார் என கூறி மருத்துவர்கள் கைவிரித்து விட்டனர். இந்த காலகட்டத்தில் பாகன் வளர்த்து வந்த யானை வேறு ஒரு பராமரிப்பாளரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாகன் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டார். அவர் தனது கடைசி ஆசையாக பிள்ளை போல வளர்த்து வந்த தனது யானையை பார்க்க விரும்புவதாக சொன்னார். அதன்படி அவரது உறவினர்கள் யானையை அழைத்து வர ஏற்பாடு செய்தனர். பல வருஷங்களாக தன்னை மகன் போல வளர்த்த தனது பாகனை பார்க்க யானை வந்தது. பாகன் வைக்கப்பட்டிருந்த அறையின் நுழைவாயில் சிறியதாக இருந்ததால் முழங்காலிட்டபடியே தவழ்ந்து அறைக்குள் வந்த அந்த யானை நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் சாக கிடந்த தன்னை வளர்த்தவரின் மீது தனது துதிக்கையால் ஆதரவாக தடவி கொடுத்து தனது அன்பை வெளிப்படுத்தியது. தொடர்ந்து அவரது பக்கத்திலேயே முழங்காலிட்டு உட்கார்ந்து கொண்டது. பாகனின் உறவினர் ஒருவர் யானையின் துதிக்கையை பிடித்து பாகனின் கையோடு சேர்த்து பிணைத்தார். தனது நான்கு கால் வளர்ப்பு மகனை கடைசியாக ஒரு முறை பார்த்து விட்டதில் பாகனின் கண்களிலும் தாயை போல வளர்த்த தனது பாகன் நிரந்தரமாக தன்னை விட்டு பிரிய போகிறாரே என யானையின் கண்களிலும் கண்ணீர் அரும்பியது. உணர்வு பூர்வமான இந்த சந்திப்பை பார்த்த அங்கிருந்தோரின் கண்களிலும் தான்.